கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நல்ல நாளுக்காக அந்த காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். In the last days, God says, I will pour out my spirit on all people. Your sons and daughters will prophesy. Your young men will see visions. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானிப்பதற்கு முன்பதாக ஒரு அன்பான அறிவிப்பை உங்களுக்கு முன்பதாய் சொல்லக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் எல்லா குரூப்லேயும் ப்ராட்காஸ்ட்லேயும் இதனுடைய வீடியோவை மற்றும் ஆண்டவருடைய வார்த்தையினுடைய இமேஜ், ஷார்ட்ஸுடைய லிங்க், எங்களுடைய யூடியூப் ப்ரோக்ராமோட லிங்க், அப்படி நாலு இது நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு சற்று நேரம் எடுக்குது. அதனால் வாட்ஸ்அப் சேனல் நான் இப்பயும் இந்த உங்களுக்கு லிங்க்கை தான் அனுப்பியிருக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சேனலில் எல்லாமே இருக்குது. வீடியோ, இமேஜ், ஷார்ட்ஸ் லிங்க் எல்லாமே இருக்குது. ஈஸியாக நீங்கள் அதிலேருந்தே அதை கிளிக் பண்ணாலே போதும். முடிஞ்சால் இன்னும் இந்த வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஃபாலோன்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், உள்ளே நீங்கள் போயிடலாம். அதுக்கு பின்னாடி எல்லாமே வீடியோ, உங்களுடைய மெமரி ஸ்டோரேஜை என்னுடைய இமேஜோ வீடியோவோ எடுத்துக்கொள்ளாதபடி அது சேனலில் இருந்துச்சுன்னா ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தயவாய் அதை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்று தினத்திலையும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், கடைசி நாட்களில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்று அந்த வார்த்தைகளை குறித்து நான் வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து நீங்கள் சாட்சிகளாக இருப்பீங்க. எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு நம்ம சொன்னோம்.
ஒருவேளை இன்னும் பார்க்காதவங்க, அந்த செய்தியை கேட்காதவங்க தயவு கூர்ந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி, ஒருவேளை உங்களுக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் விருப்பம் இருந்தால் தயவு கூர்ந்து நேற்றைய தினத்தினுடைய அந்த வீடியோ மெசேஜ் கேட்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்துவிட்டால் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய திருச்சபையில் இருக்க பிள்ளைகள், குமாரரும் குமாரத்திகள், மகன் மகள், வாலிப வயதில் இருக்கிறவர்கள் என்று கூட நாம் வைத்து கொள்ளலாம். வாலிப வயது எட்டுவதற்கு முன்பதாக இருக்கிற சிறு பிள்ளைகள், மன்னிக்கணும், வாலிப வயதில் எட்டுவதற்கு முன்பதாக இருக்கிற சிறு பிள்ளைகள், அவர்கள் நம்முடைய மகனோ மகளோ, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க மேலே அந்த ஆவி ஊற்றப்படுகிறபடினால் அவர்கள் தீர்க்க தரிசனம், நடக்க போகிற காரியங்களை குடும்பத்திற்கு, திருச்சபைகளுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்வார்கள். நம்முடைய திருச்சபையில் இருக்க வாலிபர்கள் தரிசனங்கள், ஒரு விஷன்ஸ் அப்படியே பார்ப்பாங்க. நடக்க போகிற காரியங்கள், குடும்பத்தில் நடக்க போகிற காரியங்கள், திருச்சபைக்கு நடக்க போகிற காரியங்கள், கடைசி காலங்கள் நடக்க போகிற காலங்களில் கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்றத தரிசனத்தின் மூலமாய் பிள்ளைகள் காண்பார்கள். அப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? ஆண்டவர் வார்த்தைகள் மூலமாய், தரிசனங்கள் மூலமாய் உங்களோடு கூட இடைப்படுகிறதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் ஊழியத்துக்கு போகும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே இன்றைக்கி நான் யார் வீட்டுக்கு போகட்டும், யாரை போய் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு தான் எல்லாருக்கும் நான் மெசேஜ் போட்டு விடுவேன், இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடித்து விட்டு மாலை வேளையில் ஊழியத்திற்கு போவதற்காக நான் முழங்காலில் நின்று ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே இன்றைக்கி நான் யார் வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு நிற்கிற பொழுதே ஒரு தரிசனத்தை நான் பார்க்குறேன். அதில் என்ன அப்படின்னா, எங்களோட திருச்சபைக்கு ஒரு மனிதர் வரவில்லை. அவரை குறித்து அவருடைய மனைவிடத்தில் கேட்டதுக்கு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் என்னை பஸ் ஏற்றி விட்டுட்டு பின்னாடி சைக்கிளில் வரேன்னு சொல்லிட்டு தான் சொன்னார். அவர் வருவாருன்னு பார்த்தேன், காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு சொன்னாங்க. இப்போ நானும் காலையில் என்ன நினைக்கிறேன், ஐயோ சைக்கிளில் வந்த மனுஷனுக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்பொழுது மாலை வேளையில் நான் ஜெபிப்பதற்காக முழங்கால் படியிடும் பொழுது ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். அந்த மனிதர் சனிக்கிழமை இரவு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எங்கென்று சொன்னால், ஒரு மதுபான கடைக்கு முன்பதாக நின்று கொண்டு மதுபான பாட்டில் தன்னுடைய கைகளில் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து அதை அறிந்துவிட்டு அவர் படுத்து விட்டார். அந்த மதுபானம் அவர் குடித்தபடினால் காலையில் அவரால் எழும்ப முடியல. அந்த குடி போதையினால் படுத்திருந்தார். மனைவி மாத்திரம் சபைக்கு வந்து விட்டார்கள். அவருடைய மனைவி என்னிடத்தில் பொய் சொல்லிவிட்டார்கள் என்கிற காரியம் வரைக்கும் ஆண்டவர் என்னிடத்தில் அந்த தரிசனத்தில் ஆண்டவர் எனக்கு காண்பிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் நேராக வண்டி எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போனேன். அவர் அப்போ எல்லாம் வெளியே போயிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரோட மனைவி இடத்துல கேட்டேன், எங்கன்ட்டு. வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நானே என்னுடைய ஃபோனில் கால் பண்ணி, பிரதர் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் இங்கே இருக்கிறேன். நான் சொன்னேன், அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு. அடுத்த வார்த்தை அவர் கேட்டார், ஆண்டவர் ஏதோ உங்களுக்கு சொன்னாரா அப்படின்னு சொல்லி. நான் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல், நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த உடனே, என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, நான் இன்றைக்கி தேவனுக்கு பிரியமில்லாமல் அந்த காரியத்தை நான் செஞ்சிட்டேன், செஞ்சிருக்கக்கூடாது, அதனால தான் நான் சபைக்கு வரல, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவரே தன்னுடைய உண்மையை ஒத்துக்கொண்டார். நான் அந்த இடத்துல அவருக்காக ஜெபித்து விட்டு வந்தேன். நான் உங்களிடத்துல சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்கள்கிட்ட வந்துட்டார்னா யார் வேண்டுமானால் தரிசனங்களை பார்க்க முடியும். நாமும் எதிர்பார்ப்போம். நம்முடைய பிள்ளைகள், வாலிபத்தில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், திருச்சபையில் இருக்கிற பிள்ளைகள், இவங்கெல்லாம் தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே நாம் அந்த மற்றவர்களை ஆசீர்வதித்து ஜெபிப்போம். நம்முடைய சபையில் இருக்கிற பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், ஹல்லேலூயா, தீர்க்க தரிசனம் சொல்லவும், வாலிபர்கள் தரிசனங்களை காணவும் கர்த்தர் கிருபை பாராட்டி சபைகளுக்குள்ளே எழுப்புதலையும் மறுமலர்ச்சியும் கட்டளையிடுவாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கர்த்தர் எங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தைக்காக மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எங்களுடைய சபை பிள்ளைகளோ அல்லாவிட்டால் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளோ, அந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தீர்க்க தரிசனம் சொல்லட்டும். குடும்பத்தில், திருச்சபைகளில், ஹல்லேலூயா, நடக்க போகிற காரியங்களை, தேவன் சொல்ல சொல்லுகிற காரியங்களை பயப்படாதபடி முழு நிச்சயத்தோடு கர்த்தருக்கு முன்பதாக சொல்வதற்கு கிருபை பாராட்டும். திருச்சபையில் இருக்கிற வாலிபர்கள் தரிசனங்களை காணும்படியாய் அவருடைய கண்களை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னைக்கு அநேகர் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லை, அநேக தரிசனங்களை காணவில்லை. இப்பிரபஞ்சத்தின் பிசாசானோட மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான்.
தரிசனம் காண்பதற்காய் கண்கள் தூய்மையோடு வைத்துக் கொள்ள வேண்டியவர்கள் இன்றைக்கு மொபைல் ஃபோனுக்கு அடிமைப்படுத்தப்பட்டு மொபைல் ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறபடியினால் இன்றைக்கு ஆவிக்குரிய கண்கள் குருட்டாட்டம் பிடித்திருக்கிறது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கூட கண்கள் மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவர் மேலும் கடைசி நாட்கள் ஊற்றப்படுகிற பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் அமர்ந்து எங்களுடைய பிள்ளைகள், திருச்சபையின் பிள்ளைகள், ஹல்லேலூயா, தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு அட நாவை ஏசாயாவை அக்கினி குறடுகளினால் தொட்டது போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாலிபர்கள் சொப் தரிசனங்களை பார்க்கட்டும். நடக்கப் போகிற காரியங்களை, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை, இனி உலகத்திற்கு வரக்கூடிய அழிவை குறித்து பார்க்கட்டும். அவருடைய கண்கள் தீட்டுப்பட்டிருந்தால், அழுக்கடைந்திருந்தால், பரிசுத்த குலைச்சலாக இருந்தால் ஒவ்வொருடைய கண்களையும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய காரியங்களை பார்க்கும்படிய அவருடைய கண்கள் சுகமடையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட பேசும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.